Welcome to our channel. Tamil Nadu அரசு இந்து சமய அறநிலையத்துறையில் வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். அருள்மிகு கரபாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள் மடாலயம். இந்த கோவில் வந்து வியாசர்பாடி சென்னையில் இருக்கக்கூடியது. இந்த கோவிலில் தான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு விண்ணப்பம் கோரும் விளம்பர அறிவிப்பு வந்திருக்கு. என்னென்ன போஸ்ட் இருக்குது, என்ன தகுதி, என்னைக்குள்ளே அப்ளை பண்ணணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தலாம். இந்த கோவில் வடபழநி அருள்மிகு வடபழநி ஆண்டவர் திருக்கோயிலின் உப அற நிறுவனமான அதுக்கு கீழே வரக்கூடிய கோயில் வடபழநி ஆண்டவர் திருக்கோயில் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வரக்கூடியது இந்த அருள்மிகு கரபாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள் மடாலயம். இந்து மதத்தினை சார்ந்தவர்களிடமிருந்து கண்டிப்பாக ஹிந்து ரிலீஜனாக இருக்கணும். என்னையிலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஜூன் டுவெண்ட்டிலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட்டு பத்தொம்போது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஜூலை பத்தொம்போது வரைக்கும் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. என்னென்ன டைப் ஆஃப் போஸ்ட் இருக்குது, ஊதிய விகிதம் என்ன, காலி பணியிடங்கள் எண்ணிக்கை, அதோட தகுதிகள், இதெல்லாம் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு எழுத்தர், ஊதிய விகிதம், அடிப்படை சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு, மேக்ஸிமம் எவ்வளோ போகும்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் போகும். அடுத்து காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. இதுக்கு தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். டென்த்து பாஸ் ஆகிருக்கணும். அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட் இருக்கு, ஒரு வேக்கண்ட்டு. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் போகும். இதுக்கு என்ன தகுதி இருக்கணும்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையானதாக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும். மடப்பள்ளி, இதற்கான பே மேட்ரிக்ஸ் வந்து பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் ஒரு வேக்கண்ட் இருக்கு. தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அற நிறுவனங்களின் வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும். இது ஒரு முக்கியமாக கொடுத்துருக்காங்க. அடுத்து காவலர், வாட்ச்மேன் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு போஸ்ட் இருக்கு. இங்கே சம்பள விகிதம் பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் இருக்குது. தமிழை எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்க வேண்டும். திருவலகு பே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காவலருக்கு கொடுக்கக்கூடிய அதே பே தான் கொடுத்துருக்காங்க. ஒரு வேக்கண்ட் இருக்குது. தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்க வேண்டும். ஸோ ஏஜ் என்ன இருக்கணும் அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதன்படி பதினெட்டு வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. அடுத்து நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும், அதான் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி, வயது வரம்பு, நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்களை அலுவலக வேலை நேரங்களில் நேரில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் வந்து சென்னையை சார்ந்தவங்களா இருந்தீங்கன்னா நேரில் கூட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்ப படிவம் மற்றும் நிபந்தனைகளை இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்காங்க.
இந்த இணையதளங்களிலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை இந்த இணையதளங்களில் பதிவிறக்கம் செஞ்சு கொள்ளலாம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நெட் சென்டர்லாம் போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு பதிவிறக்கம் செஞ்சு தருவாங்க, நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை எங்கே அனுப்பணும்னு பார்த்துக்காங்க. துணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு வடபழநி ஆண்டவர் திருக்கோயில், வடபழநி, சென்னை இருபத்தி ஆறு என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அஞ்சே முக்கால் வரைக்கும் தான் உங்களுக்கு டைம். அதுக்குள்ளே உங்களுக்கு ரீச் ஆகிடணும். நீங்கள் வந்து ஒரு ஒன் வீக் பிஃபோராகவே நீங்கள் போஸ்ட் பண்ணிடணும். அதன் பின்னர் வரப்பெறும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவ்வளோதான் இந்த டீட்டெயில்ஸை. விண்ணப்ப படிவம்ல என்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பெயர், முகவரி, புகைப்படம், கல்வி தகுதி சான்று இணைக்கப்பட வேண்டும். பிறந்த தேதி, வயது, அதுக்குமே நீங்கள் வந்து சான்றிதழ் வந்து இணைக்கப்பட வேண்டும். அதாவது நகல் இணைக்கணும். சாதி சாதி சான்றிதழுக்கு உரிய நகல் இணைக்கணும். தொலைபேசி, கைபேசி எண், விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், நீங்கள் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக, காவலராக எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் எழுதணும். அப்புறம் ஒவ்வொரு பணியிடத்திற்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் நிறைய போஸ்ட் பண்ணீங்கன்னா தனித்தனியாக அப்ளை பண்ணணும். மருத்துவ சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். காவல்துறை சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். இது வந்து அடிஷ்னலாக கேட்டிருக்காங்க. இடம், நாள், விண்ணப்பதாரர் கையொப்பம். அங்கே என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இணைப்புகளில் எக்ஸ்ட்ரா என்ன வருதுன்னா குடும்ப அட்டை நகல் வருது, ஆதார் நகல் வருது. அப்புறம் சுய விலாசமிடப்பட்ட ரூபாய் இருபத்தைந்துக்கான தபால் தலையுடன் கூடிய உரை, இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது இதுவும் கொடுக்கணும். ரூபாய் இருபத்தைந்துக்கான தபால் தலையுடன் கூடிய உரை இதுவும் இணைக்கணும். அதாவது உங்களோட விலாசம் அதில் எழுதியிருக்கணும். ஏன்னா அவங்க ஏதாவது உங்களுக்கு லெட்டர் அனுப்புறதுக்கு அந்த லெட்டரே உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுக்காக நிபந்தனைகள் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் இருக்குது, எல்லாமே இருக்குது. எங்கே அட்ரஸ்க்கு அனுப்பணும், அப்ளிகேஷன் எங்கேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும், அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. வயது பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். தமிழை வந்து கண்டிப்பாக நன்கு எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அப்புறம் மெயினாக இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும். விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ் மற்றும் பிற ஆவணங்களுக்கு சான்றிட்ட ஒளிப்படிகளை ஜெராக்ஸ் மட்டுமே அனுப்பப்பட வேண்டும். அசல்லாம் அனுப்பக்கூடாது. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர்கள் உடல் தகுதி சான்று பெற்று அதை நகலுடன் விண்ணப்பிக்க வேண்டும். கூடுதலாக காவல்துறை சான்றிதழும் பெற்று விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். கூடுதல் தகுதி என்பது திருக்கோயிலில் காலகாலமாக பின்பற்றி பணியாற்றி வந்த விவரங்களின் அடிப்படையிலேயே நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த சான்று கேட்குறாங்க இல்லையா, அதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள் நன்னடத்தைக்காக அல்லது அமைதியை காப்பாற்றவோ பிணையில் கட்டுப்படுத்தப்பட்டவர்கள் பட்ட கடனை தீர்க்க முடியவில்லை, இந்த மாதிரி நீதிமன்றத்தை கேஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. ஒப்புதல் அட்டைகளை தான் அனுப்பணும், இதெல்லாம் முன்னாடியே சொல்லியாச்சு. கடைசி நாளுக்குள்ளே கரெக்டாக அனுப்பிடணும். அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். தேவைப்படுறவங்க இதை வந்து அப்ளை பண்ணி பயன்பெறுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். இந்த சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.